அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் சரியாமா. நம்ம கடந்த வீடியோவில் கேட்கிறதா என் குரல் இதில் இருக்கக்கூடிய கற்பவை கற்றபின் பார்த்தோம். அதில் பார்க்கும்போது காற்று பேசியதைப் போல நிலம் பேசுவதாக எண்ணிக்கொண்டு பேசுக. இது பிடிஏ கொஸ்டின், இது பார்த்துக்கோங்க, முக்கியமாக வரக்கூடியது. அடுத்து பார்க்கக்கூடியது இது. அப்போ 17ஆம் நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு இன்றும் உலக விந்தையாக திகழும் தாஜ்மஹால் இன்றளவில் மஞ்சள் பழுப்பு என நிறம் மாறி காட்சியளிப்பதன் காரணங்களையும் தீர்வுகளையும் கலந்துரையாடல்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒவ்வொரு டைம் கேட்குறாங்க, இருந்தாலும் இது ஒரு டைம் பண்ணிக்கலாம், சரியாமா ரிவிஷன் பண்ணிக்கலாம் இருக்காமா. அதாவது உனக்கே தெரியும் தாஜ்மஹால் உனக்கு பற்றி தெரியும். அந்த தாஜ்மஹால் வந்து பளிங்கு கற்கள் கட்டப்பட்டது. ஆனால் இன்றளவில் பார்க்கும்போது மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கிறது. அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன எழுதுவீங்க? உலகின் அன்பின் சின்னமாக திகழ்வது தாஜ்மஹால் ஆகும். உலகின் அன்பின் சின்னமாக திகழ்வது எதுனா அது தாஜ்மஹால் ஆகும். உலக அதிசயங்களில் அனைவர் கண்களையும் கவர்ந்தளிக்கும் அற்புத சக்தி படைத்த தாஜ்மஹால். அப்போ உலக அதிசயங்களையே அனைவரையும் கண்களையும் கவர்ந்தெழுக்கும் அற்புத சக்தி படைத்தது எதுனா நம்முடைய தாஜ்மஹால். சரியாமா. இந்திய பண்பாட்டின் கட்டடக்கலைக்கு சான்றாக திகழ்வது நம்முடைய தாஜ்மஹால். இந்திய பண்பாட்டின் கட்டடக்கலைகளுக்கு சான்றாக திகழ்வது எதுனா நம்முடைய தாஜ்மஹால் தாமா. சரியாமா. இதனை சிறப்புகளை பெற்று திகழ்கின்ற தாஜ்மஹாலின் இயல்புத்தன்மை மங்கிக் கொண்டு இருக்கிறது. இவ்வாறு சரி தாஜ்மஹால் பற்றி பல்வேறு சிறப்புகள் சொல்கிறது. ஆனால் அவ்வாறு சிறப்புமிக்க தாஜ்மஹால் இன்றளவில் என்னது மங்கி போய் கிடக்கிறது என்பது நமக்கு வியப்பு தரக்கூடிய விஷயம் மட்டும் இல்லை இருக்கா. சரி, அருகில் உள்ள தொழிற்சாலைகள் வெளியிடும் புகை. அப்போ தாஜ்மஹால் ஒட்டியுள்ள தொழிற்சாலைகள் வெளியிடும் புகையினால் தாஜ்மஹாலின் அழகை மாசுபடுத்துகிறது. இப்போ தாஜ்மஹால் ஒட்டியுள்ள தொழிற்சாலை இருக்க எல்லா தொழிற்சாலை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களையும் தொழிற்சாலைகள் நிறைவுபட்டு வருகின்றன. அப்போ தாஜ்மஹாலை ஒட்டி அமைந்துள்ள தொழிற்சாலை வெளியிடும் புகை வந்து தாஜ்மஹாலை என்ன பண்ணுது, அழகை என்ன பண்ணுது, மாசுபடுத்துகிறது. புகையும் தூசியும் படைந்த அதன் பளபளப்பு குறைந்து மங்கலாக காட்சியளிக்கிறது. அப்போ பார்க்கும்போது தாஜ்மஹால் ஒட்டியுள்ள தொழிற்சாலை வெளியிட்டும் தூசினாலையும் மாசுனாலையும் என்ன பண்ணுது, தாஜ்மஹாலில் பளிங்கற்கள் மீது படிவதனால் என்ன பண்ணுது, தாஜ்மஹால் அழகை என்ன பண்ணுது, சீரழிப்படுத்துகிறது என்பது நமக்கு பயன் தரக்கூடிய விஷயந்தான். சரியாம்மா. அது மட்டும் இல்லாமல் சரியான பராமரிப்பின்மையாலும் தாஜ்மஹால் அழகு குலைகிறது. தாஜ்மஹால் பொறுத்தவரைக்கும் பராமரிப்பு இருக்கும். எங்கே ஒரு கோயில் பராமரிப்பு இருந்தால் கோயில் சுத்தமாக இருக்கும் அல்லவா. வீடு எடுத்துக்கொண்டால் வீடு சுத்தமில்லாமல் இருந்தால் அது வீடு என்ன பண்ணும், என்ன பண்ணால் அசுத்தமாயிருமில்ல. அது போல் தாஜ்மஹாலை அவ்வப்போது தூய்மைப்படுத்தினால் அதை என்ன பண்ண அழகாக காட்சியளிக்கும். அதே போல் அதுக்கு ஒரு காரணம் பார்க்கும் பொழுது சரியான பராமரிப்பின்மையாலும் தாஜ்மஹாலின் அழகு குலைகிறது. இதனை தவிர்க்க அருகிலுள்ள தொழிற்சாலை வேறு இடங்கள் மாற்றலாம். தொழிற்சாலை பார்க்கும்போது வேறு இடங்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். வருடந்தோறும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளலாம். வருடந்தோறும் என்ன பண்ணலாம், பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டால் தாஜ்மஹால் அழகாக இருப்பதற்கு இது ஒரு காரணம். சரியாம்மா? வருடத்திற்கு ஒரு மாதம் சுற்றுலா வரும் பயணிகளை அனுமதிக்காமல் பராமரிப்பு பணிகளை பேணலாம். சுற்றுலா பயணிகள் மட்டும் அந்த அதாவது வருடத்திற்கு ஒரு மாதம் வரல அந்த ஒரு மாதத்தை மட்டும் சுற்றுலா பயணிகளை தவிர்த்து அது பராமரிப்பு பணி மேற்கொண்டால் தாஜ்மஹால் அழகாக இருக்கும். இருக்க அதிசயத்தை நாம் பாதுகாப்போம், அதன் அழகை உலகிற்கு என்று காட்டுவோம். இருக்க நமக்கு பொக்கிஷம் வரக்கூடிய ஒவ்வொரு கோவிலாக இருந்தாலும் சரி, சிறப்புமிக்க கலைகளாக இருந்தாலும் சரி, மாமல்லபுரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு மற்ற எல்லா இடங்களும் சிறப்பு தரக்கூடிய தாஜ்மஹால் மட்டும் கிடையாதுமா. நம்ம இருக்கக்கூடிய அதிசயம் தரக்கூடிய ஒவ்வொரு சிற்பம் நாம் பராமரித்து கொண்டால் அது உலகத்தை பேணி பாதுகாது, பேணி மட்டும் இல்லாமல் உலகை போற்றும் வகையில் அது இருக்கும் என்பதை நமக்கு சான்றாக சொல்லலாம். இருக்காம அடுத்து இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது காற்றே வா. இதில் எதுவுமே இல்லாமல் பிடிஓ கொஸ்டினில் வர தேவையில்லை, படிக்க தேவையில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னா கைடு மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது முல்லைப்பாட்டு. இது முல்லைப்பாட்டில் முக்கியமானது எதுனா பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முதல் கரு உறுப்பினர்கள் இது தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் கற்பவை கற்றபின் இருக்கலாமா? இந்த கற்பவை கற்றபின் பிடிஓ கொஸ்டினில் வரக்கூடிய கொஸ்டின் தான். என்னென்னங்கய்யா, முல்லைப்பாட்டின் காட்சிகளிலிருந்து சங்ககால மக்களின் வாழ்க்கை சூழல் உணர முடிகிறதா? உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய. இந்த பிடிஓ கொஸ்டின் வரக்கூடிய கொஸ்டின் தான். இது ஒரு டைம்ஸ் ரீகால் பண்ண பயன்படுத்திக்கோங்க. சரி, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எந்த கைடில் ஈஸியாக இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி படித்துக்கொள்ளுங்க. இருக்காம நான் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கிறேன். சரியாம்மா? முல்லை நிலம் வளமான காடு நிறைந்த இடம். அப்போ பார்க்க முல்லைப்பாட்டின் காட்சிகளிலிருந்து சங்ககால மக்களின் வாழ்க்கை சூழலை உணர முடிகிறதா? உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்க. உங்களுக்கு என்ன கைடு எளிமையாக இருக்கோ அந்த கைடில் மூலம் படித்து பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் இந்த நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கோங்க. இருக்காம முல்லைப்பாட்டிலிருந்து அப்போ முல்லை நிலம் வளமான காடு நிறைந்த இடம். இப்போ முல்லை நிலம் உனக்கு தெரியும், காடுகள் நிறைந்த இடமாக்குறது முல்லை நிலம்தான். உயர்ந்தோங்கிய மரங்கள், சலசலவான ஒலி எழுப்பியவாறு ஓடுகின்ற ஆறுகள், ஆறுகளாக பார்த்தனாவே தெரியும் சலசல சத்தம் எழும்பும். இருக்கா கீச்சு கீச்சென பலவித ஒலிகளை எழுப்புகின்ற பறவைகள் நிறைந்த இடமாக இருக்கக்கூடியது முல்லை நிலம்தான். முல்லைனாவே தெரியும், குறிஞ்சி முல்லை, முல்லை வந்தாவே காடு, காடு நிறைந்த இடம் தான் என்னது முல்லை நிலம். சரியா? அப்போ பார்க்கும்போது உயர்ந்தோங்கிய மரங்கள் இருக்கும், ஆறுகள் பக்கம் சலசலன்னு ஒலி எழுப்பிட்டு இருக்கும், கீச்சு கீச்சு பறவைகள் சத்தமாக இருக்கும். இதில் நமக்கு விந்தை தரக்கூடியதுதான் நம்ம. சரி, அடுத்து பார்க்கும்போது சங்ககால மக்களின் வாழ்க்கை சூழல் வளமானதாக இருந்தது. சங்ககாலத்தில் மக்கள் எப்படி இருந்தது? வளமானதாக இருந்த மக்கள் பார்க்கும்போது பண்பாட்டிலையும் சரி, நாகரிகத்திலையும் சரி, ஒழுக்கத்திலையும் சரி எல்லாம் சிறந்திருந்தவர்கள் யாருன்னா சங்கால மக்கள் தான். படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒழுக்கமாகவும் நாகரிகத்தோடும் பண்பாட்டாலும் கலாச்சாரமாக வாழ்ந்தவர்கள் சங்கால மக்கள் தான். இருக்க இயற்கையான இன்பச் சூழலில் தேனும் தினைமாவும் கிழங்கும் உண்டு உடல் வலிமையுடன் வாழ்ந்தனர். பார்க்கும்போது சங்கால மக்கள் பார்க்கும்போது காடுகள் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உண்டு சமைத்தார் உண்டு வாழ்ந்தவர்கள் சங்கால மக்கள். அங்கே கிடைக்கக்கூடிய தேனாக இருந்தாலும் சரி, திணை பார்க்கலாம், திணை, வரகு, சாமை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சத்தான உணவுப் பொருட்கள். அப்போ நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த உணவுப் பொருட்கள் திணைனா எப்படி இருக்குதுன்னு தெரியாது. சரியா? வரகு மட்டும்தான் தெரியும். திணை, வரகு, சாமை எப்படி இருக்குன்னு தெரியாது. மலையில் இருக்கக்கூடியது சாமைன்னு சொல்லுவாங்க. இருக்காம அந்த உணவுப் பொருட்கள் சாப்பிட்டு நமக்கு உடலானது வலிமையாக இருக்கும். இருக்க அதிக எனர்ஜி சக்தி கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அதை தான். ஆனால் இப்போ வரக்கூடிய உணவுப் பொருட்கள் அனைத்தும் மருந்து பொருட்கள் கிடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் தான். இது சாப்பிட்ட ஏற்கனவே உடல் மருந்தால் ஆனது. அதே போல் என்னது, உணவும் மருந்தால் இருந்து அவனுக்கு என்னது செயற்கை மருந்து உணவு கொண்டால் பல்வேறு நோய்களை உருவாவதற்கு காரணமாக இருப்பது நாமளே தேடிக்கொள்கிறோம். இருக்க பலவிதமான செயற்கை பொருட்களை பயன்படுத்தி உணவுப் பொருட்களை தயாரிப்பதன் மூலம் அந்த செயற்கை பொருட்களை நமக்கு என்னது நமக்கு அபாயமாக தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் பழங்கால மக்கள் பொறுத்தவரை இயற்கையில் கிடைத்த உணவுப் பொருட்களை உண்டு வாழ்ந்தவர்கள் பழங்கால மக்கள். அதனால் தான் அவர்கள் உடல் வலிமையோடு இருப்பது இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் சங்ககால மக்கள்கள். அதற்கு உதாரணமாக சங்கால மக்களை சொல்லலாம். இருக்க உடல் வலிமையுடன் வாழ்ந்தன. ஒவ்வொருக்கொருவர் அன்புடன் பகிர்ந்துண்டு வாழ்ந்தன. பார்க்கும்போது சங்கால மக்கள் பார்க்கும்போது விருந்தோம்பலிலிருந்து என்ன இப்போ ஒவ்வொரு ஒருவர் விருந்த உபசரித்து அன்போடு வாழ்ந்தவர்கள் சங்கால மக்கள்கள். சரியாமா? சரி. வேட்டாடுதல் மூலம் முயல், மான் போன்றவற்றை உண்டு மகிழ்ந்தன. இப்போ வேட்டாடுதல் மூலம் என்னென்ன உண்டு வாழ்ந்தன? முயல் இருந்தாலும் சரி, மான் போன்றவற்றை உண்டு மகிழ்ந்தவர்கள் இதுதான். வீரமுடையவர்களாக ஆடு, மாடு போன்றவற்றை மேய்த்து வாழும் பண்புடையவர்கள் வாழ்ந்தன. வீரமுடையவர்களாக என்னென்ன மேய்த்து வாழ்ந்தாங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஆடு, மாடு போன்றவற்றை மேய்த்து வாழும் பண்புடையவர்களாக வாழ்ந்தவர்கள் சங்ககால மக்கள்தான். சரியாமா? நீர்வளம் மிகுந்து காணப்பட்டதால் தங்கள் வீட்டுக்கு அருகில் நிலங்களை திருத்தி பயிரிட்டு வேளாண்மை செய்து வாழ்ந்தன. பார்க்கும்போது சங்கால மக்கள் பார்க்கும்போது நீர் அடியிலே என்ன பண்ண நீர் அதை வீட்டுக்கு அருகே நீர்வளம் இருக்கும். நீர்வளம் இருப்பதனால அங்கே வீட்டு அருகில் என்ன பண்ணாங்க, வேளாண்மை செய்து பயிர்களை அறுவடை செய்து வாழ்ந்தவர்கள் சங்கால மக்கள் தான். சரியாமா? ஒவ்வொரு கையில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இருந்தாலும் இந்த கருத்தை பதிவு செய்து அதுக்கேற்ற எழுதுங்க. இது பிடிஏ கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய வினா, இதை பயன்படுத்திக்கோங்க. இருக்காம அடுத்த பகுதி குறிப்புகளை கொண்டு ஆர்வமூட்டும் வகையில் கதை நிகழ்வு எழுதுக. இது கதைகளை கொண்டு கேட்பதில்லை, இருந்தாலும் ஒரு டைம் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. அமைதி, வானம், மனதை தொட்டது. கொஞ்சம் அச்சம், ஆனால் பிடித்திருந்தது. இரவில் வீட்டின் அமைதியை விட வனத்தின் அமைதி புதுமை. கால்கள் தரையில் இலைகளின் சலசலப்பு, பறவைகள் மரங்களின் மேல் சிறகடிப்பு, அருகில் திரும்பியவுடன் திடீரென ஆரவார ஓசை, தண்ணீரின் ஓட்டம், அழகான ஆறு, உருண்டை, சிறு கூழாங்கற்கள், இயற்கையின் கண்காட்சி இருக்காம இதை வைத்து கதை எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் பாண்டியன், உங்கள் பேர் எழுதிக்கலாம், யாரோ ஒரு பேர் போட்டு, ஒரு நாள் பாண்டியன் தன்னந்தனியாய் மாலையில் மரங்களை பார்த்தவர் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்படியே வீட்டின் அருகிலுள்ள காட்டிற்குள் நுழைந்து சென்றான். எங்கும் ஒரே அமைதி. மனிதர் கொஞ்சம் அச்சம் எழுந்தாலும் அந்த ரம்மியமான சூழல் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இது கதை தான் இருந்தாலும் சொல்ல பார்த்துக்கோங்க. அவனது வீடும் ஊரை விட்டு ஒதுங்கி இருந்ததால் அமைதியான சூழ்நிலை தான் நிலவியது. எனினும் இந்த வனத்தின் அமைதி அவனுக்கு புதுமையாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இருள் சூழ ஆரம்பித்தது. அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த இடத்திற்கு நடந்து சென்றான். வெளிச்சம் குறைவாக இருந்தாலும் காலில் இலையின் சலசலப்பு அவனுக்கு துல்லியமாக கேட்டது. அடர்த்தியான மரங்களிலிருந்து பறவைகள் ஆரவாரம், அவைகள் சிறகடிப்பு ஆகியவை அந்த சத்தத்திற்கு தாளம் சேர்த்தது. ஏக்காமா சரி, கொஞ்சம் நடந்து ஒரு இடத்தில் திரும்பியதும் அருகில் ஓடுகின்ற ஆற்றின் சலசலப்பு திடீர் ஆரவாரமாக கேட்டது. சற்று தூரத்தில் தென்பட்ட ஆற்றின் தண்ணீர் ஓட்டம் நில ஒளியில் அழகாக தெரிந்தது. ஆற்றின் கரையில் இருந்த சிறு சிறு கூழாங்கற்கள் காடில் உருண்டன. அந்த இயற்கையின் கண்காட்சியில் பாண்டியன் தன்னை மறந்தான், உள்ளம் மகிழ்ந்தான். இருக்காம பின்னர் திரும்பி தன் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். தொலைவில் உள்ள அவனது இல்லத்தில் விளக்கொளி தெரிந்தும் அவனது உள்ளத்தில் வேறு விதமான களிப்பு ஏற்பட்டது. இதை வைத்து நாம் என்ன பண்ணலாம், கதை எழுதலாம். சரியா? இது சும்மா ஓரலாக தான் சொல்லியிருக்கு. சரியாம்மா? அடுத்த கற்பவை கற்றபின்ல சந்திப்போம். மிக்க நன்றி.